நாங்கள் அங்கே வைக்கிற கோரிக்கை அது ஏர்போர்ட்டு கட்ட வேண்டியதில்லை, ஏர்போர்ட்டு உழணுங்கிறோம். புரியுதா?
தமிழன் பிரசன்னா அவர் வந்து இந்த 1000 ரூபாய்.
ஆகாயத்தில் பறக்கிறது வளர்ச்சி தான். ஆனால் விண்ணூர்தியில் பறந்து போகிறவனுக்கும் பசிக்குது, அவனுக்கு நீரும் சோறும் பூமியிலிருந்து தான் போகணுங்கிறத கவனத்தில் வச்சுக்கிட்டு எல்லாரும் பேசணும். சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை அனுப்புறது வளர்ச்சி தான். ஆனால் அந்த சயின்டிஸ்டுக்கு சாப்பாடை எங்கள் ஆத்தாள் அப்பனும் சம்சாரி தான் அனுப்பணுங்கிறத மனசில் வச்சுக்கணும். விண்வெளிக்கு விண்கலத்தை ஏவுங்க, வளர்ச்சி தான். ஆனால் அந்த விஞ்ஞானிக்கு சாப்பாடை விவசாயி தான் அனுப்பணுங்கிறத கவனத்தில் வச்சுட்டு கொஞ்சம் வேலையை பாருங்கள். இதெல்லாம் இப்படியே பேசிட்டு இருக்காதீங்க. நாங்கள் ஆகாயத்தில் பறந்துட்டோம்னா பசியை மறந்துடுவீங்களா? சும்மா இது ஒரு பைத்தியக்காரத்தனமான இது. கொஞ்ச நாளைக்கு ஆடுவாங்க, இப்போ பேச மாட்டாங்க. தேர்தல் வருதுல்ல, அதை பேச மாட்டாங்க. அடுத்து அதுதான் இது பண்ணுவாங்க.
கோவையில் கடந்த ஒரு